எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட செவன்ட்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, phone கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா phone ஹீட் ஆச்சுன்னா தயவு செய்து கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுங்க. ஹீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் phone வந்து வெடிக்குது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதேமாரி சார்ஜ் வந்து போட்டிங்கன்னா கண்டினியூஸாக சார்ஜ் போட்டுட்ருப்பாங்க. கண்டிப்பாக அதுக்குன்னு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் அந்த அளவுக்கு தான் சார்ஜ் போடலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்த பிறகும் phone வந்து சூடாகி ஹீட்டாகி வெடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கிட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க, கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் கண்காணிச்சிக்கிட்டே இருங்க. பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனாலும் ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு கூட நீங்கள் வேறு ஏதாவது ஒர்க்கு பார்த்துட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கூட மொபைலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ஒரு அவேர்னஸ் video. என்னங்க இது வந்து எல்லாருக்கும் தெரியுங்க, ஓல்டு video தான் நீங்கள் நினைக்கிறீங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் நியூஸ் சேனலில் வந்தாலும் இன்னமும் இந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டினியூஸாக நடந்துகிட்ருக்கு. அதுக்காக தான் இது ஒரு விழிப்புணர்வு video. பார்த்துட்ருக்கவங்களுக்கு இது போய் சேரட்டும், அவங்களும் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை share பண்ணுறோம். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சின்னதாக இருக்கும், நம்ம சொல்கிற டாப்பிக்கு சின்னதாக தான் இருக்கும், ஆனால் யூஸ்ஃபுல்லான ஒரு அவேர்னஸ் டிப்ஸாக இருக்கும். இதை மக்களுக்கு share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.